இப்போ வந்து நிறைய பேர் வந்து சொல்றாங்க சார் வந்து வெறும் பப்ளிசிட்டிக்காக தான் வந்து இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு ஆனா இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா கிட்டயும் சார் சொன்ன இதே வார்த்தை தான் நல்லா படிமா அப்படின்னு எங்க அம்மா கிட்ட சொல்லிருக்காங்க போய் சாரை பார்க்க போகணும் போது சார் வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு ஏன்னா வந்து என்ன வந்து எப்ப வேணாலும் பாத்துக்கலாம் ஆனா வந்து படிப்பு தான் முக்கியம் என்னை விட வந்து படிப்பு வந்து இல்ல அப்படின்னு சொல்லிருக்காரு சோ வந்து இப்போ வந்து எங்க அம்மாவோட ஆசைய நான் வந்து நல்லா படிச்சு இந்த இடத்துக்கு வந்து நிறைவேற்றினதுல ஒரு மகளா வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அடுத்த வருஷம் வர முடியாது ஆனா இந்த வருஷம் எனக்கு துணையா இருந்த எல்லாருக்கும் என்னோட டீச்சர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் என் அக்கா தம்பி அப்புறம் அப்பா அம்மா எல்லாருக்குமே நன்றி இப்போ வந்து நிறைய பேர் வந்து சொல்றாங்க சார் வந்து வெறும் பப்ளிசிட்டிக்காக தான் வந்து இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு ஆனா இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா கிட்டயும் சார் சொன்ன இதே வார்த்தை தான் நல்லா படிமா அப்படின்னு எங்க அம்மா கிட்ட எங்க அம்மா ஸ்கூல் கட்டடிச்சுட்டு போய் சாரை பார்க்க போகும்போது சார் வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு ஏன்னா வந்து என்ன வந்து எப்ப வேணாலும் பார்த்துக்கலாம் ஆனா வந்து படிப்பு தான் முக்கியம் என்னை விட வந்து படிப்பு ஒன்றும் கம்மியானதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு ஸோ வந்து இப்போ வந்து எங்க அம்மாவோட ஆசையை நான் வந்து நல்லா படிச்சு இந்த இடத்துக்கு வந்து நிறைவேற்றினதுல ஒரு மகளா வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அடுத்த வருஷம் வர முடியாது ஆனா இந்த வருஷம் எனக்கு துணையா இருந்த எல்லாருக்கும் என்னோட டீச்சர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் என் அக்கா தம்பி அப்புறம் அப்பா அம்மா எல்லாருக்குமே நன்றி இப்போ வந்து நிறைய பேர் வந்து சொல்றாங்க சார் வந்து வெறும் பப்ளிசிட்டிக்காக தான் வந்து இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு ஆனால் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா கிட்டயும் சார் சொன்ன இதே வார்த்தை தான் நல்லா படிமா அப்படின்னு எங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க எங்க அம்மா ஸ்கூல் கட்டடிச்சுட்டு போய் சாரை பார்க்க போகும்போது சார் வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு ஏன்னா வந்து என்னை வந்து எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம் ஆனா வந்து படிப்பு தான் முக்கியம் என்னை விட வந்து படிப்பு வந்து கம்மியானதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு வந்து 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 இப்போ நான் நல்லா இந்த இடத்துக்கு ஒரு மகளா வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அடுத்த வருஷம் வர முடியாது ஆனா இந்த வருஷம் எனக்கு துணையா இருந்த எல்லாருக்கும் என்னோட டீச்சர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் என் அக்கா தம்பி அப்புறம் அப்பா அம்மா எல்லாருக்குமே நன்றி அதுக்கப்புறம் தம்பி